Hi friends, welcome back to our channel padithadhilpidithadhu. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேனலில் தினமுமே வந்து பார்த்திங்கன்னா ப்ரெக்னென்சி ரிலேட்டடாக அதுலேயும் நேச்சுரலாக கன்சீவ் ஆகிறது சம்மந்தமான வீடியோ டெய்லி ஒன்று வரும். அது அது உங்களோட சந்தேகங்களாக இருக்கலாம், இல்லைன்னா ஏதாவது ஹோம் ரெமெடிஸ், ஏதாவது மருந்துகள், ஏதாவது அதாவது பிரார்த்தனைகள், விரத முறைகள், இப்படி எல்லா சம்மந்தமாகவும் இருக்கலாம். ஆனால் அது எல்லாமே குழந்தை பேற்றுக்கு ரிலேட்டடாக தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி டெய்லி ஒரு வீடியோ போடுவோம். அந்த வகையில் நம்ம வந்து விரத முறைகள் பற்றியும் அடிக்கடி போடுவதுண்டு. ஒவ்வொரு மாதமுமே நம்ம சேனலில் வந்து குழந்தை பேருக்கே ரொம்ப ஸ்பெஷலான சஷ்டி விரதம் பற்றி நம்ம வீடியோ போட்டுட்ருக்கோம். ஏன்னா வந்து இது வரைக்கும் குழந்தைக்காக எனக்கு வந்து சஷ்டி விரதம் இருக்கணும் அப்படிங்கிறதே எனக்கு தெரியாதுக்கா, சஷ்டி விரதம்னா இவ்வளோ மகிமை இருக்குது அப்படிங்கிறது எனக்கு தெரியாது, உங்கள் சேனல் பார்த்து அந்த விரதம் இருந்த பிறகு தான் நான் இப்போ கன்சீவ் ஆகியிருக்கேன், எனக்கு ஆண் குழந்தை பிறந்திருக்கு, பெண் குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னு சொன்னவங்க நிறைய பேர். ஸோ அதனால் நம்ம சேனலை பார்த்து சஷ்டி விரதம் இருக்க ஆரம்பிக்கிறவங்களுக்காகவும் ஒவ்வொரு மாதமுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த சஷ்டி விரதம் எப்போ வருது, அதுலேயும் முக்கியமாக வளர்ப்பிறை சஷ்டி விரதம் எப்போ வருது அப்படின்றது நம்ம வீடியோ போடுறது உண்டு. ஸோ அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறதும் பார்த்திங்கன்னா இந்த மா ஏப்ரல் மாதத்திற்கான வளர்ப்பிறை சஷ்டி விரதம் வந்து என்றைக்கு வருது, அதுலேயும் வெறும் சஷ்டி விரதத்தோடு மட்டும் இல்லாமல் இன்னொரு ஒரு முக்கியமான விசேஷமும் சேர்ந்து வருது. ஸோ அதை வந்து நம்ம எப்படி முறையாக விரதத்தை இருந்து இந்த நம்ம குழந்தை பாக்கியத்தை பெறுறது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் ஒன் பை ஒன்னாக நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ நீங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நிச்சயமாக குழந்தைக்காக காத்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே யூ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஏப்ரல் மாதத்திற்கான சஷ்டி விரதம் வளர்ப்பிறை சஷ்டி விரதம் வந்து எப்போ வருது அப்படின்னா, அது ஏன் வளர்ப்பிறை சஷ்டி அப்படின்னா, நீங்கள் வந்து இப்போ குழந்தை பேருக்காக விரதம் இருக்கீங்க அப்படின்னா வளர்ப்பிறையில் ஆரம்பிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா வந்து எந்த காரியமுமே வளர்ப்பிறையில் ஆரம்பித்தோம் அப்படின்னா அது வந்து வளர்ந்துக்கிட்டே போகும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நம்பிக்கை. ஸோ நீங்கள் வந்து குழந்தை பேருக்காக விரதம் இருக்கிறவங்க வளர்ப்பிறை சஷ்டி விரதத்தில் ஸ்டார்ட் பண்ணி வளர்ப்பிறை சஷ்டி விரதமே ஒவ்வொரு மாதமும் இருக்கிறது பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ இந்த ஏப்ரல் மாதத்திற்கான வளர்ப்பிறை சஷ்டி விரதம் எப்போ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாளை கழித்து வர்ற பதினே பதினாலாம் தேதி, அதாவது இன்றைக்கி வந்து பன்னெண்டு வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை ஒரு நாள் மட்டும்தான் இருக்குது இடையில, வர ஞாயிற்றுக்கிழமை ஏப்ரல் பதினாலாம் தேதி வந்து சஷ்டி விரதம் வருது. அன்றைக்கி வெறும் சஷ்டி விரதம் மட்டும் இல்லை, நம்மளுக்கான தமிழ் வருடப்பிறப்பும் கூட, அதாவது சித்திரை முதல் நாள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ ரெண்டு விசேஷம் அன்றைக்கி சேர்ந்து வருது அப்படிங்கிறப்போ நிச்சயமாக இந்த வருஷம் உங்களுக்கு வந்து நீங்கள் முருகனை நம்பி விரதம் இருந்து ஆரம்பிச்சிங்க அப்படின்னா நிச்சயமாக இந்த வருஷம் உங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் கைகூடி வரும். ஸோ அன்றைக்கி நீங்கள் முதல் வருஷத்தை நல்லபடியாக தெய்வ பக்தியோடவும் கடவுள் அருளோடவும் நல்லபடியாக ஆரம்பித்த மாதிரியும் ஆச்சு, அதே மாதிரி சஷ்டி விரதம் இருந்த மாதிரியும் ஆச்சு. அன்றைக்கி நீங்கள் வந்து விரதத்தை கடைப்பிடிச்சிங்கன்னா இந்த வருஷம் கண்டிப்பாக உங்களோட அந்த பிரார்த்தனை வந்து நிறைவேறிடும். அதனால நீங்கள் இந்த நாளை மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக விரதம் இருங்க. இந்த சஷ்டி விரதம் எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, எப்படி நிறைய விரத முறைகள் இருந்தாலும் குழந்தைக்காக முயற்சி பண்ணுறதுக்கு பண்ணுறவங்களுக்கு ரொம்ப ஈஸியான ஒரு மெத்தட் இருக்குது. அதையும் நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து ஜென்ரலாக சொல்லிடுறேன். இந்த விரத முறைன்னு பார்த்தோம் அப்படின்னா இது வந்து காலையில், அதாவது பதினாலாம் தேதி காலையில் ஆறு மணிலேருந்து ஈவினிங் ஆறு மணி வரைக்கும் உங்களுக்கு வந்து அந்த விரதத்துக்கான கணக்கு. ஆறு மணிக்கு ஈவினிங் ஆறு மணிக்கு மேலே வந்து நீங்கள் விரதத்தை முடிச்சுக்கலாம். அப்போ முதல் நாளே வந்து நீங்கள் வீடு எல்லாத்தையும் சுத்தப்படுத்தி நான்வெஜ் எதுவும் முதல் நாள்லேருந்தே சாப்பிடாம, கணவன் மனைவி ஒன்று சேராமல் பெட்ஷீட் எல்லாத்தையும் அலசி போட்டு வீடெல்லாம் சுத்தப்படுத்தி நீங்கள் ரெடி ஆகிக்கணும். மறுநாள் அதாவது சஷ்டி விரதத்தன்னைக்கு காலையில் ஆறு மணிக்கு எழுந்து தலைக்கு குளிச்சுட்டு பூஜை அறையெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு பூ ப மலர்களால் அலங்கரிச்சுட்டு ச ஷட்கோண கோலம் போட்டு, அதாவது ஷட்கோண கோலம் அப்படின்னு நீங்கள் யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா வரும். அதில் போட்டு அதில் ஆறு ஸ்டார் இருக்கும். அந்த ஆறு ஸ்டார்லேயும் சரவண பவ அப்படின்னு எழுதி ஆறு நெய் தீபம் ஏற்றி வெத்தலை பாக்கு கம்பல்சரி வைக்கணும். வெத்தலை பாக்கு வச்சு நெய்வேத்தியம், அது வந்து உங்களால் என்ன முடியுமோ, ரெண்டு வாழைப்பழம், ஒரு டம்ளர் பால், இல்லை வெறும் நாட்டு சக்கரை, இந்த மாதிரி எது வேணாலும் நீங்கள் வைக்கலாம். இல்லை நீங்கள் ஸ்பெஷலாக ஏதாவது செய்ய முடியும் அப்படின்னா நீங்கள் ஏதாவது செஞ்சும் வந்து நீங்கள் சே நீங்கள் இறைவனுக்கு படைச்சி விரதத்தை ஆரம்பிக்கலாம். அந்த நெய்வேத்தியம் பண்ணதை நீங்கள் வீட்டில் இருக்க குழந்தைங்களுக்கு, அதாவது உங்கள் வீட்டில் வேறு யாருக்காவது குழந்தைங்க இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு, இல்லை வீட்டில் இருக்க மற்றவங்களுக்கு நீங்கள் கொடுக்கலாம். நீங்கள் சாப்பிட்லைனாலும் பரவாயில்ல. ஸோ அந்த மாதிரி நீங்கள் விரதத்தை ஆரம்பிச்சிடணும். காலையிலேயே கந்த சஷ்டி கவசம், திருப்புகழ், இந்த மாதிரி முருகன் சிந்தனையோடவே அன்றைக்கி ஃபுல் டே வந்து நீங்கள் இருக்கணும். முருகன் சம்மந்தப்பட்ட பாடல்களை கேட்கறது, படிக்கிறது, இது எல்லாமே உங்கள் மனதுக்கும் உடலுக்கும் ஒரு அமைதியையும் இந்த ஒரு எப்படி சொல்கிறது, அந்த விரத அந்த விரதத்தோட அந்த மயக்கம் தெரியாமல் இருக்கிறதுக்கு ரொம்பவே உதவி புரியும். அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா சாயந்தரமாக நீங்கள் வந்து ஒரு ஆறு மணி போல் பக்கத்தில் இருக்கிற முருகன் கோயிலுக்கு போய் நெய் தீபம் ஏற்றி சாமி கும்பிட்டுட்டு வரலாம். இல்லை என்னால் கோயிலுக்கு போக முடியாதுங்கிறவங்க வீட்டிலேயே திரும்பியும் அதே மாதிரியே விளக்கேற்றி நெய் தீபம் ஏற்றி நெய்வேத்தியம் பண்ணி நீங்கள் விரதத்தை முடிச்சுக்கலாம். பட் இந்த விரத முறை அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இதில் நிறைய முறைகள் இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா தண்ணி கூட குடிக்காமல் பட்டினி விரதமாக இருக்கிறது. அப்படி இல்லைன்னா தண்ணீர் மட்டுமே குடிச்சிக்கிட்டு அன்றைக்கி ஃபுல் டே வந்து விரதம் இருக்கிறது. அது அப்படியும் இல்லை அப்படின்னா துளசி விரதம் அப்படின்னு சொல்லுவாங்க. துளசி தீர்த்தத்தை மட்டுமே குடிச்சிட்டு விரதம் இருக்கிறது. அப்புறமா பார்த்திங்கன்னா மிளகு விரதம், மூணு வேளையுமே ஒரு ஒரு மிளகு மட்டும் நீங்கள் எடுத்துக்கிட்டு தண்ணி குடிச்சிட்டு விரதம் இருக்கிறது. அதுக்கப்புறம் பால் விரதம், மூணு வேளையும் ஒரு டம்ளர் பால் அந்த மாதிரி எடுத்துக்கிட்டு நீங்கள் விரதம் இருக்கிறது. அதுக்கப்புறமா பழ விரதம், மூணு வேளையுமே ஒரே ஒரு வாழைப்பழம் மட்டும் எடுத்துக்கிறது. அப்புறம் மூணு வேளையுமே ரெண்டும் சேர்ந்து எடுத்துக்கிறது. அதை வந்து பால் பழ விரதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு டம்ளர் பால் ஒரு பழம். நான் வந்து பழ விரதம் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கி ஃபுல் டே வயிறு முட்டை பசி அடங்குற வரைக்கும் ஃப்ரூட்ஸ் சாப்பிட்றது அப்படிங்கிறது தவறான விஷயம். நான் சொன்ன மாதிரி ஒரு ஒரு பழம், அது ஏதோ ஒரு பழம், அந்த ஒரு ஒரு பழம் மட்டும் நீங்கள் எடுத்துக்கணும். அது பசி அடங்குதோ அடங்கலையோ அந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கணும். அதே மாதிரி தான் பால் விரதமும். ஸோ குழந்தைக்காக முயற்சி பண்ணுறவங்களுக்கு இந்த பால் பழ விரதம் வந்து ரொம்ப களைப்பு தராது. அதே சமயத்தில் நல்ல பலனும் தரும். உங்களுக்கு வந்து ஈஸியாகவும் இருக்கும். ஸோ நீங்கள் வந்து இந்த பால் பழ விரதம், ஏன்னா வந்து இது வரைக்கும் எனக்கு விரதம் இருந்து பழக்கமே இல்லைன்னு நிறைய பேர் சொல்கிறீங்க.
அதே மாதிரி நான் ட்ரீட்மெண்ட்டில் இருந்துக்கிட்டு இருக்கேன், நான் மாத்திரைகள் போடுறேன் அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறீங்க. ஸோ அப்படி இருக்கிறவங்க எல்லாருக்குமே இந்த பால் பழ விரதம் வந்து கொஞ்சம் களைப்பில்லாமல் கொஞ்சம் தெம்போடவும் நல்லபடியாக விரதம் இருக்கிறதுக்கு உதவி பண்ணும். ஸோ இந்த பால் பழ விரதத்தை வந்து குழந்தைக்காக முயற்சி பண்ணுறவங்க சூஸ் பண்ணலாம். இல்லை எனக்கு இந்த மாதிரி விரத முறைகள் எதுவுமே ஆகாது, என்னால் எதுவுமே பண்ண முடியாது, அப் நான் வேலைக்கு போகிறேன் அப்படிங்கிறவங்க ஒரு பொழுது அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது காலையில் மட்டும் எதுவும் சாப்பிடாம மதியம் வந்து எப்பயும் போல் நல்லா சமைச்சு த தலவாழை இலை போட்டு இறைவனுக்கு படைச்சு நம்மளும் அதை சாப்பிட்டுட்டு விரதம் முடிச்சுக்கிறது. ஸோ இந்த மாதிரி பண்ணலாம். இல்லைன்னா மூணு வேளையுமே வெறும் டிஃபன் மட்டும், அதாவது இட்லி அப்படின்னு சாப்பிட்டுக்கிறது. இல்லைன்னா மூணு வேளையுமே தயிர் சாதம், இந்த மாதிரி கூட நீங்கள் விரதம் இருக்கலாம். அப்படியும் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து எதுவுமே பண்ண வேண்டாம். நான் சொன்ன மாதிரி மற்ற ப்ரொசீஜர் எல்லாமே, அதாவது சுத்தபத்தமாக இருக்கிறது, நான்வெஜ் சாப்பிடாம இருக்கிறது, பூஜை பண்ணுறது, அது எல்லாமே பண்ணிக்கிட்டு நான் சொன்ன மாதிரி லைட்டான ஒரு சாம்பார் சாதம், பருப்பு சாதம் அந்த மாதிரி சாப்பிட்டுட்டு கூட நீங்கள் விரதம் இருந்துக்கலாம். ஆனால் பக்கத்தில் இருக்க கோயிலுக்கு போய் உங்களோட விரதத்தை நீங்கள் முடிச்சுக்கலாம். இல்லை வீட்டிலேயே நீங்கள் விரதத்தை முடிச்சுக்கலாம். ஸோ இதில் எந்த முறை வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்குமோ அதை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். ஆனால் நீங்கள் எதை பண்ணாலுமே நான் சொல்ல வேண்டியது என்ன அப்படின்னா முழு நம்பிக்கையோடு பண்ணணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நீங்கள் வந்து கடவுள் வந்து இப்படி தான் நீ உன்னை வருத்திக்கிட்டு நீ இருந்தால் தான் நான் உனக்கு பலன் தருவேன் அப்படின்னு சொல்லலை. இது வந்து நம்மளோட ஒரு மன திருப்திக்காகவும் ஒரு இதுக்காகவும் நம்ம பண்ணுறது. இப்போ சயின்டிஃபிக்காக பார்த்தீங்க அப்படின்னா ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணுறவங்களுக்கு இந்த ஃபாஸ்டிங், அதாவது இந்த விரதம் அப்படிங்கிறது உங் இன் உங்களுக்கு வேறு விதத்தில் ஹெல்ப்பும் பண்ணுது. அதுக்காக தான் வந்து நான் சொல்கிறேன். இந்த விரதம் வந்து இருந்தீங்க அப்படின்னா உங்கள் உடம்புல அன்றைக்கி இருக்கிற அந்த நச்சு க நச்சு கழிவுகள் வெளியேறும். ஃபாஸ்டிங் நீங்கள் ஒவ்வொரு மாதமுமே ஒரு நாள் இருக்கிறது உங்கள் உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது இது நீங்கள் பண்ணலாமே தவிர மற்றபடி நீங்கள் வந்து கட்டாயத்தின் பேர்லேயோ கடவுளுக்கு பயந்தோ நீங்கள் விரதம் இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா எந்த கடவுளுமே விரதம் இருந்தால் தான் நான் உனக்கு நல்லது செய்வேன் அப்படின்னு சொல்லலை. அதே மாதிரி நிறைய சகோதரிகள் சொல்கிறீங்க என்ன அப்படின்னா, அக்கா நான் வந்து முருகனை நம்பி ஒவ்வொரு மாதமுமே விரதம் இருக்க தான் செய்கிறேன், இல்லைன்னா நான் ஆல்ரெடி ஒரு வருஷம் விரதம் இருந்தேன், ஆனால் எனக்கு இன்னைக்கு வரைக்கும் எனக்கு குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. ஸோ அந்த மாதிரியெல்லாம் நீங்கள் வந்து மனசை விடவே விடாதீங்க. உங் என்னைக்கா இருந்தாலுமே அது கூடிய சீக்கிரம் உங்களுக்கு வந்து முருகன் அருள் கிடைக்கும். நிச்சயமாக உங்களுக்கு அந்த முருகன் வந்து குழந்தை பாக்கியத்தை கொடுப்பாரு. நீங்கள் வந்து அதுக்காக நமக்கு பலன் இல்லாமல் போச்சே அப்படின்னு தயவு செஞ்சு யாரும் நினைக்காதீங்க. நீங்கள் இருந்த விரதத்துக்கு பலன் வந்து பார்த்திங்கன்னா கூடிய சீக்கிரம் கிடைக்கும். ஸோ இந்த நல்ல நாளில், அதாவது இந்த இந்த வருஷம் சித்திரை வருஷ பிறப்பும் சஷ்டி விரதமும் சேர்ந்து வரக்கூடிய இந்த நல்ல நாளில் இந்த வளர்பிறை திதியில் நீங்கள் வந்து உங்களோட இந்த விரதத்தை ஆரம்பிங்க. முழு நம்பிக்கையோடு பண்ணுங்கள். நிச்சயமாக இந்த வருஷம் உங்கள் எல்லாருக்குமே நல்லபடியாக இயற்கையான முறையில் அழகான குழந்தை பிறக்கும். அந்த பால முருகனே வந்து பிறப்பார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நம்ம படித்ததில் பிடித்தது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுருங்க. Okay friends, bye, thank you.